சாண்டோ சின்னப்ப தேவரும் கண்ணதாசனும் ஒரு படப்பிடிப்பு சம்பந்தமாக காரில் போய்க் கொண்டிருந்தபோது மிக மோசமான விபத்து ஏற்பட்டது. அதில் சின்னப்பா தேவருக்கு அவ்வளவாக காயம் இல்லை. ஆனால் கண்ணதாசனுக்கு படுகாயம் ஏற்பட்டு நினைவிழந்த நிலையில் மருத்துவமனையில் இருந்தார். காஞ்சி பெரியவரிடம் மிகுந்த பக்தியும் மரியாதையும் கொண்ட தேவர் அவர்கள் சிவஸ்தானம் எனப்படும் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் பெரியவரை பார்த்து வணங்கி விபத்து நேர்ந்து விட்டது என்று சொன்ன மாத்திரத்தில் கண்ணதாசன் எப்படி இருக்கான் என்றும் பெரியவர் கேட்க அதிர்ந்து போனார் தேவர். கண்கள் கலங்க வியப்பும் வருத்தமுமாய் அவர் படுகாயத்துடன் நினைவில்லாமல் மருத்துவமனையில் இருக்கிறார் என நா தழுதழுக்க கூறினார். தேவரின் கவலையை உணர்ந்த பெரியவர், சரி கவலைப்படாதே, இந்த விபூதியை கொண்டு போய் அவன் நெற்றியில் இட்டு வாயிலும் சிறிதளவு போடு, மீதி இருப்பதை அவன் தலையணைக்கு கீழ் வைத்துவிடு என்று தன் திருக்கரங்களால் விபூதி எடுத்து மடித்துத் தர தேவர் விதிர் விதிர்த்து பெரியவரை மறுத்து பேசவும் துணிவின்றி தயங்க மீண்டும் பெரியவரின் கட்டளைக்கிணங்கி தயக்கத்தோடு கை நீட்டி விபூதியை பெறுகிறார். தேவரின் தயக்கத்திற்கு காரணம் கண்ணதாசன் நாத்திகத்தில் தீவிர ஈடுபாடு கொண்டு திராவிட கட்சிகளில் சார்பில் பிராமணர்களையும் சனாதன தர்மத்தையும் நாக்கில் நரம்பில்லாது போல் மேடைகளில் பேசி வந்த காலகட்டம் அது. விபத்து நடந்த ஒரு வாரத்திற்கு முன்புதான் காஞ்சிபுரம் சங்கர மடத்திற்கு எதிரிலேயே நடந்த கூட்டத்தின் மேடையில் படுபயங்கரமாக பேசி மடாதிபதிகளை இழிவுபடுத்தி பேசியிருந்தார். எனவே அவரிடம் போய் இந்த விபூதியை எப்படி கொடுப்பது என்பதுதான் தேவரின் பெரிய தயக்கமாயிருந்தது. ஆனால் முக்காலம் உணர்ந்த ஞானியாகிய பெரியவர் தேவரின் மன தயக்கத்தை உணர்ந்து, தயங்காமல் கொண்டு போய் பூசு, சூரியனை சில சமயம் மேகம் மறைப்பது போல் நாத்திக மேகம் இதுவரை அவனை மறைத்திருந்தது. இனி அவன் சூரியனாக திகழ்வான். அவன் எப்பேற்பட்ட பரம்பரையை சேர்ந்தவன் தெரியுமா? கோவில் திருப்பணி செய்வதற்கே பிறந்தவர்கள் போல் திகழ்ந்தவர்கள் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள். வரதராஜ பெருமாள் கோவில் கோபுர திருப்பணியை செய்தவர் கண்ணதாசனின் கொள்ளுத்தாத்தா. ஏகாம்பரநாதர் கோவில் திருப்பணியை செய்தவர் கண்ணதாசனின் தாத்தா. காமாட்சி கோவில் திருப்பணியை செய்தவர் கண்ணதாசனின் தகப்பனார்.
இப்ப புரிகிறதா என திருவாய் மலர்ந்தருளினார் தேவர். மனந்தெளிந்தவராக பெரியவரை வணங்கி விடை பெற்று நேராக மருத்துவமனைக்கு சென்றார். நினைவிழந்து படுத்திருந்த கண்ணதாசனின் நெற்றியில் விபூதியை பூசிவிட்டு சிறிது விபூதியை வாயிலும் இட்டு மீதியை தலையணையின் கீழ் வைத்துவிட்டு வீடு திரும்பினார் அவர். சிந்தனையெல்லாம் கண்ணதாசன் நினைவு திரும்பி நடந்ததை அறிந்து என்ன சொல்வாரோ என்றே நினைத்தது. மறுநாள் தேவர் மருத்துவமனை சென்று கண்ணதாசனின் படுக்கையை சற்றே படபடக்கும் நெஞ்சோடு நெருங்கிய போது கண்ணதாசனுக்கு நினைவு திரும்பி கண் விழித்திருந்தார். தேவரை பார்த்தவுடன், வாங்க, எத்தனை நாளா இப்படி படுக்கையில் இருக்கேன், கொஞ்சம் கண்ணாடியை எடுத்து கொடுங்களேன், என் முகத்தை பார்க்கணும் என்றார். நேற்று இட்ட விபூதி இன்னமும் நெற்றியில் திகழ தேவர் தயங்கியபடியே தந்த கண்ணாடியில் தன் முகம் கண்ட கண்ணதாசன், இதென்ன விபூதி என்று தேவரை ஏறிட்டு பார்க்க, வேறு வழியின்றி வந்தது வரட்டுமென தேவர் தான் பெரியவரை பார்த்ததையும் பெரியவர் ஆசீர்வாதம் செய்து விபூதி கொடுத்ததையும் சொல்ல கண்ணதாசனின் விழிகளில் அருவியென கொட்டியது கண்ணீர். திகைத்து நின்ற தேவரின் செவிகளில் தேனாக பாய்ந்தது கண்ணதாசனின் வார்த்தைகள். எனக்கா, என்னிடமா இவ்வளவு கருணை? போன வாரம்தான் அவரை ஐயோ என வாய்விட்டு புலம்பி அழுததோடு தேவரிடம் ஒரு வேண்டுகோளையும் சமர்ப்பித்தார். எனக்கு உடல் நலமாகி மருத்துவமனையிலிருந்து வெளியேறும் சமயம் நான் வீட்டிற்கு செல்ல மாட்டேன். இந்த பாவியிடம் கருணை வைத்த அந்த மகானிடம் முதலில் என்னை தயவு செய்து அழைத்துச் செல்லுங்கள் என மனம் முருகி வேண்டினார். கண்ணதாசன் வேண்டியபடியே அந்த நல்ல சந்திப்பும் பாவ மன்னிப்பும் நடந்தது. மாறியது மனம், நன்றியில் ஊறியது தினம், வீறிட்டு வெளிவந்தது ஒரு கவிதை. அக்கவிதையை எடுத்துக்கொண்டு பெரியவரை நேரில் கண்டு வணங்கி கவிதையை சமர்ப்பித்தார் கண்ணதாசன். அக்கவிதை இதோ. பார்த்த மாத்திரத்தில் பாவத்தை அலம்புகின்ற தீர்த்த பெருக்கு. திருவாசகத்தின் உட்கருத்து கூர்த்த மதியால் மெய்ஞான கருத்துணர்ந்தும் முழு மூர்த்தம் களி மொய்க்கும் இவ்வுலகை காக்க வந்த கண்கண்ட தெய்வம் எம்மதத்தோரும் சம்மதத்துடன் தம்மத தலைவனென தொழுதேத்தும் தெய்வ கமல கழல் தொழுவோம் வாரீர். கவிதை வரிகளை கண்ட பெரியவர் கண்ணதாசனை கனிவோடு நோக்கி, ஆனந்த கோடி அற்புத லீலா சாகித்ய மாய மானுஷாய நமோ நமக. அர்த்தநாரி திருவண்ணாமலை சேஷாத்ரி மகானுக்கல்லவா இது பொருந்தும் என்று அருளாசி கூறி அங்கிங்கென்னாதபடி எங்கும் நிறைந்திருக்கும் நிர்மலப் பொருள் ஞானசூரியனாம் மதத்தின் பெருமையை எழுது என்று திருவாய் மலர்ந்தருள அக்கணமே கண்ணதாசனின் மனதில் அர்த்தமுள்ள இந்து மதம் அழகாய் அரும்பி பல நாள் உழைப்பில் இதழ் விரிந்து மணம் வீசியது. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.